ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 23/4/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஆத்மா பாகத்தை நடித்து நடித்து களைத்து போனது, களைப்பிற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அதிக பக்தி செய்து அநேக கோவில்கள் கட்டி பணம் செலவழித்தாயிற்றுங்கிறாங்க பாபா. அடி வாங்கி வாங்கி சதோ பிரதான ஆத்மா தமோ பிரதானமாக ஆயிடுச்சு. தமோ பிரதானமாக ஆகிவிட்ட காரணத்தினால தான் துக்கம் அடைஞ்சிருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தால் ஒருவர் சலிப்படைந்து விடும்போது களைப்பாகி விடுகிறது. இப்போ பாபா வந்திருக்கிறாரு அனைத்து களைப்பையும் போக்குவதற்காக அப்படின்னு பாபா ஆத்மா பாகத்தை நடித்து நடித்தே களைத்து போயிருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, புதிதாக வருபவர்களுக்கு நாம் எப்படி புரிய வைக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், புதிதாக யாரேனும் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் எப்படி இதை புரிய வைக்கணும்னா, இப்போது நாடகம் முடிவடையுது, கலியுக கடைசிக்கு பிறகு சத்யுகம் திரும்பவும் வந்தாக வேண்டும். இப்போது இவ்வளவு அநேகம் பேர் இருக்கிறாங்க என்றால் இவர்கள் அனைவருமே தங்களின் வீட்டுக்கு திரும்பி சென்றாக வேண்டும். இப்போது நாடகம் முடிவடையுது. இதன் மூலம் மனிதர்கள் பிரளயம் வரும் என்று புரிந்து கொள்கிறாங்க. இப்போது பழைய உலகத்தின் விநாசம் எப்படி ஏற்படுது என்று நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. பாரதமோ அவிநாசி கண்டம், பாபாவும் இங்கே தான் வருகிறார். மற்ற அனைத்து கண்டங்களும் அழிந்து போயிடும் அப்படின்னு பாபா புதிதாக வர்றவங்களுக்கு இந்த மாதிரி புரிய வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதன் அர்த்தத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, இந்த பழைய உலகம் அழிந்து போய்விடுகின்றது, உறவினர் முதலான எந்த ஒரு நினைவும் வரக்கூடாதுங்கிறாங்க பாபா. ஒரு தந்தையை மட்டும்தான் நினைவு செய்யணும். இதன் மூலம்தான் விகர்மங்கள் விநாசமாகும். விகர்மங்கள் விநாசமாவதற்கான வேறு எந்த ஒரு உபாயமும் கிடையாது. கீதையிலும் கூட மண் மனோபவ என்ற சொல் இருக்குது. ஆனால் அர்த்தத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியலை. பாபா சொல்கிறாரு, என்னை நினைவு செய்யுங்க, ஆஸ்தியை நினைவு செய்யுங்க. நீங்கள் உலகத்தின் வாரிசாக, அதாவது எஜமானர்களாக இருந்தீங்க. இப்போது நீங்கள் உலகத்தின் வாரிசாக ஆகி கொண்டிருக்கிறீங்க. ஆகவே எவ்வளோ குஷி இருக்கணும் அப்படின்னு பாபா மண் மனோபவ என்பதோட அர்த்தத்தை யாராலும் புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பூக்களின் தோட்டம் எப்போது வாடி போகுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்போது களைகள் குறைந்து விடுகின்றதோ அப்போது பூக்களின் தோட்டம் வாடி போகுது. இப்போது நீங்கள் பூக்களின் தோட்டமாக ஆகுறீங்க. சத்யுகம் தோட்டம் என்றால் எவ்வளவு அழகாக இருக்குது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக களைகள் குறைந்து கொண்டே போகுது. இரண்டு களைகள் குறைந்தன என்றால் தோட்டம் வாடி போனது. இப்போதோ முள் நிறைந்த காடாக ஆகியிருக்குது அப்படின்னு பாபா தோட்டமாக இருந்த இந்த உலகம் முள் நிறைந்த காடாக ஆகியிருக்குதுன்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, இந்த உலகம் எப்படி உள்ளதால் இதன் மீது வெறுப்பு வரணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த உலகமே எப்படி அழுக்காக இருக்குதுங்கிறாங்க பாபா. இதில் என்ன ஈடுபாடு இருக்கணும்னு கேட்குறாங்க. ஏழைகள் முதலானோர் எப்படி இருக்கிறாங்க, பார்க்கும்போது இதன் மீது வெறுப்பு வருது. வெளியிலிருந்து பார்வையாளர்கள் வர்றாங்க என்றால் அவர்களுக்கு மிக நல்ல நல்ல இடங்களை காண்பித்து விடுறாங்க. ஏழைகள் முதலானோர் எப்படி அழுக்கில் இருந்துட்டுருக்காங்க, இதையெல்லாம் காட்டுறதே இல்லை. இதுவோ நரகமே தான், அதிலும் வேறுபாடோ அதிகம் இருக்குது. பணக்காரர்கள் எங்கே வசிக்கின்றனர், ஏழைகள் எங்கே வசிக்கின்றனர், கர்மங்களின் கணக்கு தான் இல்லையாங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் இது போன்ற அழுக்கு இருக்க முடியாது, அங்கேயும் வேறுபாடு உள்ளது இல்லையான்னு சொல்கிறாங்க. சிலர் தங்கத்தினால மாளிகை உருவாக்குறாங்க, சிலர் வெள்ளியாலையும் சிலர் செங்கல்லாலையும் கட்டுறாங்க. இங்கோ எத்தனை கண்டங்கள் உள்ளது, ஒரு ஐரோப்பிய கண்டமே எவ்வளோ பெரியதாக இருக்குது. அங்கோ சத்யுகத்தில் நாம் மட்டும்தான் இருப்போங்கிறாங்க. இதுவும் கூட புத்தியில் இருக்கும்னா எவ்வளோ மகிழ்ச்சி நிறைந்த மனநிலை இருக்கும்னு பாபா இந்த உலகமே மிகவும் அழுக்காக இருக்குதுன்னு சொல்லி நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த சங்கமயுகத்தில் எப்படிப்பட்ட ஆசிரியர் எப்படிப்பட்ட படிப்பு இருப்பதாக பாபா சொல்கிறாங்க. இதுக்கான ஆன்சரு, நாம் மாணவர்கள், நமக்கு பகவானே படிப்பு சொல்லித்தர்றாரு, அப்போதும் எவ்வளோ குஷி இருக்கணும், இது ஏன் மறந்து போயிடுது? மாயா மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்குது, அது மறக்கடிச்சு விடுது. பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் அனைவருமே படித்துட்டு இருக்கிறாங்க, அனைவரும் தெரிஞ்சிருக்கிறாங்க நமக்கு பகவான் கற்றுத்தர்றாருன்னு. அங்கோ அநேக விதமான கல்வி கற்றுத்தரப்படுகிறது. உலகாய கல்வியை பற்றி பாபா சொல்கிறாங்க. அங்கே அநேக ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இங்கோ சங்கம யுகத்தில் ஒரே ஒரு ஆசிரியர், ஒரே படிப்பு, மற்றபடி உதவியாளர்களான ஆசிரியர்களோ அவசியம் வேணும். பள்ளிக்கூடம் ஒன்று தான், மற்றபடி கிளைகள் அநேகம் இருக்குது. கற்பிப்பவர் ஒரு தந்தை தான் அப்படின்னு பாபா இந்த படிப்பு வந்து பகவானே சொல்லித்தர்றப்ப எவ்வளோ குஷி இருக்கணும் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாரை அழைத்து வர்றதுனால வைப்ரேஷன் கெடுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படிப்பட்ட அதிசயமாக இருக்குது. வெளியில் தங்கி இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு படிப்பித்து தங்களுக்கு சமமாக ஆக்கி அழைச்சிட்டு வர்றாங்க. பாபா சமாச்சாரத்தை கேட்குறாரு. எப்படி நோயாளிகளை அழைத்து வந்திருக்கிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. யாராவது மிகவும் மோசமான நோயாளிகள் என்றால் அவர்கள் 7 நாள் பட்டியல வைக்கப்படுறாங்க.
இங்கே எந்த ஒரு சூத்திரரையும் அழைத்து வரக்கூடாதுங்கிறாங்க பாபா. இந்த மதுபன் பிராமணர்களாகிய உங்களுடைய கிராமம் போன்றது. இங்கே தந்தை குழந்தைங்களாகிய உங்களுக்கு அமர்ந்து புரிய வைக்கிறாரு, உலகத்திற்கு எஜமானர் ஆக்குறாரு. யாராவது சூத்திரர்களை அழைத்து வருவாங்கன்னா வைப்ரேஷனை கெடுத்து விடுவாங்க. குழந்தைங்களாகிய உங்களுடைய நடத்தையும் மிகவும் ராயலாக இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் அலௌகீக அற்புத தந்தைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பக்தி மார்க்கத்தில் ஒரு பொழுதும் பிரம்மாவை நினைவு செய்கிறதே இல்லை. பிரம்ம பாபா என சொல்வதற்கு யாருக்குமே துக்கத்திலிருந்து விடுவீங்க என்று சிவபாபாவை நினைவு செய்கிறாங்க. இவர் பரலௌகீக தந்தையாக இருக்கிறாரு. இவர் பிரம்மாவை சொல்கிறாங்க பாபா. பிறகு அலௌகீக இவரை நீங்கள் சூட்சும வதனத்திலும் பார்க்குறீங்க, பிறகு இங்கேயும் பார்க்குறீங்க. லௌகீக தந்தையோ இங்கே பார்க்க முடியும், பரலௌகீக தந்தையோ பரலௌகீகத்தெல்லாம் பார்க்க முடியும். இவர் பிரம்மா, பிறகு அலௌகீக அற்புத தந்தையாக இருக்கிறாரு. இந்த அலௌகீக தந்தையை அறிந்து கொள்றதுல குழம்பி போகிறாங்க அப்படின்னு பிரம்ம பாபா அலௌகீக அற்புத தந்தைன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இனி எப்படிப்பட்ட நாடகம் நடக்க போகுது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இயற்கை சேதங்களும் நடைபெற போகுது. இவ்வளோ வெடிகுண்டுகளை தயாரித்து வைத்திருக்கிறாங்க என்றால் பயன்படுத்துவதற்காக தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. வெடிகுண்டுகளால் தான் இவ்வளோ அழிவிற்கான வேலை நடைபெறும். அதனால் மனிதர்கள் சண்டையிடுவதற்கு தேவையில்லாமல் போகும். சேனைகளை பிறகு பயன்படுத்தாமல் விடுவித்து கொண்டே செல்லுவாங்க. வெடிகுண்டுகளை மட்டும் வீசிக்கொண்டே போவாங்க. பிறகு இவ்வளவு மனிதர்களும் வேலையை விட்டு சென்று விடுவாங்க. அப்போது பட்டினியால் செத்து போவாங்க இல்லையா? இவை அனைத்துமே நடக்க போகுது. பிறகு சிப்பாய் முதலானவர்கள் என்ன செய்வாங்க? நிலநடுக்கங்கள் நடந்து கொண்டே இருக்கும். வெடிகுண்டுகள் விழுந்து கொண்டே இருக்கும். ஒருவர் மற்றவரை கொன்று கொண்டே இருப்பாங்க. இரத்த ஆறு ஓடும். நாடகமும் நடக்க போகுது. ஆக இங்கே எப்போது வந்து அமர்கிறீர்களோ இந்த விஷயங்களை பற்றி சிந்தனை செய்யணும் அப்படின்னு பாபா இனி இந்த மாதிரி நாடகம் நடக்க போகுதுன்னு சொல்லி நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த இன்ஜெக்ஷன் மூலம் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை ஏற்படும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தற்காலத்தில் எப்படி ஏதாவது கட்டுப்பாட்டில் வருவதே இல்லை என்றால் மிகவும் தொந்தரவுக்குள்ளாகி விடுறாங்க, ஆவேசப்படுறாங்க அல்லது பைத்தியமாகி விடுறாங்க. எனவே அவங்களுக்கு அத்தகைய ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விடுறாங்க. அதனால் அவர்கள் அமைதியாகி விடுறாங்க.
அதுபோல சங்கல்ப சக்தி உங்கள் கட்டுப்பாட்டில் வருவதில்லை என்றால் அசரீரி நிலையின் இன்ஜெக்ஷன் போட்டுக்கொள்ளுங்க. பிறகு சங்கல்ப சக்தி வீணாகி போகாது. சுலபமாக ஒருமுகத்தன்மை அமைந்திடும். ஆனால் புத்தியின் லகானை பாபாவிடம் கொடுத்துவிட்டு பிறகு திரும்ப எடுத்துக்கொள்றீங்க என்றால் மனம் வீண் முயற்சியில் போட்டுவிடுது. இப்போது வீண் முயற்சியில் இருந்து விடுபடுங்க அப்படின்னு பாபா அசரீரிங்கிற இன்ஜெக்ஷனை நாம் போட்டுக்கொள்ளணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சொரூபத்தை நாம் நினைவில் வைத்து கொள்ளணும்னு பாபா கேட்குறாங்க. நமது மூதாதையர், அதாவது பூர்வஜ சொரூபத்தை நினைவில் வைத்து அனைத்து ஆத்மாக்கள் மீதும் இரக்கம் கொள்ளணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்மளுடைய டைட்டில் என்ன, அந்த நினைவை ஏன் மறக்கக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி சரீரம் மற்றும் ஆத்மா இரண்டும் இணைந்து காரியமாற்றுகின்றதோ அதுபோல கர்மம் மற்றும் யோகம் இரண்டும் இணைந்திருக்கணுங்கிறாங்க பாபா. கர்மம் செய்யும்போது நினைவு மறக்கக்கூடாது மற்றும் நினைவு செய்யும்போது கர்மம் மறக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் டைட்டிலே கர்மயோகி. கர்மம் செய்யும்போது நினைவில் இருப்பாங்க, சதா விலகியும் அன்பானவர்களாகவும் இருப்பாங்க, லேசாகவும் இருப்பாங்க. ஞானம் நிறைந்தவர்களாக இருப்பதுடன் சக்திசாலி ஸ்டேஜில் இருப்பாங்க. ஞானம் நிறைந்தவர் மற்றும் சக்தி நிறைந்தவர் இந்த இரண்டு ஸ்டேஜுகளும் இணைந்த நிலையில் இருக்கணும். அப்போது ஸ்தாபனையின் காரியம் தீவிர வேகத்துடன் நடைபெறும்னு பாபா நமக்கு கர்மயோகிங்கிற டைட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த நினைவை மறக்கக்கூடாதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.